அவரே அட்டையா இருக்கும் பொழுது எங்களை அவர் எப்படி சொல்ல முடியும்? அவர் ஒரு அட்டை எப்படி எங்களை வந்து சொல்ல முடியும்? நாங்க அட்டையா நாங்க வாழாங்கிறது அந்த தேர்தல் முடியும் பொழுது அவரே புரிஞ்சுக்குவார், நம்ம தெரியாம வாயை விட்டுட்டோம்ப்பா அப்படின்னுட்டு. நீ ஒண்ணும் இல்ல, விஜய் அவங்க ஒரு இடத்துக்கு பிரச்சாரத்துக்கு போறாங்க. அந்த பிரச்சாரத்துக்கு போற அதே இடத்துல உதயநிதி ஸ்டாலினை போய் சொல்லுங்க, எவ்வளவு பேர் வராங்கன்னு பார்க்க சொல்லுங்க. அப்ப யார் அட்டை யார் வாளுன்னு அவருக்கு தெரியும். இந்த 44 பேரும் மக்கள் சார்ந்து அந்த அறிவு சார்ந்து என்ன பேசுனாங்க, இல்ல அந்த நூலை சார்ந்து என்ன பேசுனாங்க, அவ்வளவு பேரும் பேசினது அத்தனை பேருமே தமிழக வெற்றி கழகத்தை மறைமுகமா தாக்கி தான் பேசினாங்க. அப்போ அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு, நம்ம எப்படியும் நம்ம தோல்வியை சந்திச்சிருவோம், அதுக்கு முன்னால ஒரு பொய் பிரச்சாரங்களை எடுத்து வைப்போம் அப்படின்னு தான். நீங்க தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா இவங்க
மறைமுகமா பேசுற அளவுக்கு டிஎம்கேவை விஜய் வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணியிருக்காரா? இல்ல,
அது வந்து மக்களே எல்லாருக்குமே தெரியுது. நீங்க
என்ன விஷயம் டிஸ்டர்பன்ஸ் பண்ண வச்சிருக்கு,
எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு அடுத்த முதலமைச்சர் விஜய் அவங்க தாங்கிறது மிக தெளிவா தெரிஞ்சிருச்சு.
அதை என்ன விஷயம்?
மக்களுடைய ஆதரவு தான் விஜய் அவங்களுக்கு இருக்கக்கூடிய மக்கள் செல்வாக்கு தான், வேற எதுவுமே கிடையாது.
மக்கள் செல்வாக்கு.
நான் கட்சியில இருக்கவங்களே பெரும்பாலானவர்கள் வந்து உதயநிதி ஸ்டாலினை அக்செப்ட் பண்ணலங்க, உண்மை அதுதான்.
மூத்தவங்களோடுங்க இன்னைக்கு உதயநிதி அவர்கள் அப்படிங்கிறது வந்து யங்ஸ்டர்ஸால ஈர்க்கப்பட்ட ஒரு
எந்த யங்ஸ்டர்ஸால ஈர்க்கப்பட்டாங்க? அப்படி யங்ஸ்டர்ஸால ஈர்க்கப்பட்டிருந்தா அவர் போற இடத்துல எல்லாம் கூட்டம் வரணுமே. எந்த இடத்துல அவர் கூட்டம், ஒரு கூட்டம் திரட்டப்படுது. நம்ம எதுவுமே செய்ய முடியாத ஒரு நிலையில இருக்கோம். சரி, உடனே இந்த பழைய பரன்ல இருக்க புத்தகத்தெல்லாம் தூக்கிட்டு வாடா வந்து வச்சிருவோம், நம்ம ஒரு அறிவு திருவிழா. இத்தனை நாள் வரை இவருக்கு அறிவு திருவிழா பத்தி ஏன் சிந்திக்காம போனார்?
கட்சியினுடைய தலைவர் பெயர், கட்சியினுடைய பெயர் எல்லாத்தையும் குறிப்பிட்டு பேசக்கூடிய ஒரு விஷயம் எப்ப நடக்கும்?
அதுக்கு ஒண்ணு இப்பதான் காலம் இருக்கு சார், இன்னொரு 4 மாசம் இருக்கு. 4 மாசம் முடிஞ்சோன்னு 2026 தேர்தல் முடிஞ்ச உடனே அப்ப பேரை சொல்லிடுவாங்க, யாரு முதலமைச்சர் அப்படிங்கிற சமயம் பேரை சொல்லிடுவாங்க. அப்ப அவங்க பேரை சொல்லியே விமர்சிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தவெகவை சேர்ந்த திரு Inba அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், சமீபத்தில் திமுகவில் நடந்த அறிவு திருவிழா திமுக 75 அப்படிங்கிற ஃபங்க்ஷனில் தவெகவை மறைமுகமாக சுட்டி காட்டி பேசினாங்க. அதில் சிஎம் அவர்கள் பேசின ஒரு விஷயம் என்னன்னா, கட்சி ஆரம்பிக்கும் போதே முதலமைச்சர் ஆகணுங்கிற ஒரு கனவோடு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு இயக்கம் வந்து திமுக கிடையாது. கிட்டத்தட்ட 18 ஆண்டுகள், 49லேருந்து 67 வரைக்கும் அந்த 18 ஆண்டுகள் வந்து பலவிதமான சோதனைகள், துரோகங்களையெல்லாம் தாண்டி தான் வந்து திமுக வந்து ஆட்சியை பிடிச்சது அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். அதே மாதிரி துணை முதலமைச்சர் அவர்கள் பேசும்போது ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தார். நம்ம ஊரில் நிறையா வந்து எக்ஸிபிஷன்லாம் வந்து போடுவோம், தாஜ்மஹால் மாதிரி வந்து ஒரு செட்டு போடுவோம்.
ஆனால் அந்த தாஜ்மஹால் செட்லலாம் நிறையா பேர் போய் கிட்ட வந்து செல்ஃபி எடுத்துக்குவாங்க, அதை பார்க்கறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. ஆனால் உண்மையான தாஜ்மஹால் ஆக்ராவில் தான் இருக்குது அப்படிங்கிறத மறக்கடிக்கக்கூடிய அளவுக்கு அந்த செட்டு வந்து இருக்கும். ஆனால் என்னதான் அது எக்ஸிபிஷனில் வைக்கப்பட்டிருந்தாலும் அது வந்து ஒரு அட்டை அப்படின்னு சொல்லி வந்து பேசியிருந்தார். இது எல்லாத்தையும் வச்சு பேசும்போது பார்க்குற நமக்கே தெரியுது, இது வந்து தவெகவையும் விஜய் அவர்களையும் மறைமுகமாக வந்து சுட்டி காட்டி பேசுகிறாங்க அப்படின்னு. அதற்கு இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து பதில் அளிச்சிருக்காங்க. அவங்களோட ட்வீட் வந்து நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
முதலமைச்சருடைய விமர்சனங்களை வச்சு பார்க்கும்போது ஒரு விடயத்தை தான் நம்ம சொல்லணும். அதுக்கு பதில் சொன்னதே நாஞ்சில் சம்பத்து சொல்லியிருக்காரு. தமிழகத்தில் வந்து எத்தனையோ தலைவர்களுடைய கூட்டங்கள்
நாஞ்சில் சம்பத் திமுகவில் தானே இருக்காரு,
திமுகவில் தான் இருக்காரு. அவர் சொன்ன ஒரு பதிவே நான் சொல்கிறேன். அதாவது
எப்படி திமுகவில் இருந்துக்கிட்டு விஜய்க்கு ஆதரவா?
இல்லை, அவர் உண்மையை சொல்கிறார். விஜய்க்கு அவங்களுக்கு ஆதரவாக பேசலை, அவர் உண்மையை பேசுகிறார்.
இல்லை, உண்மையை பேசினா அவருக்குள்ள பிரச்சனையாகும்.
பிரச்சனையே தான் அவர் இப்போ அமைதியாக இருக்காரு. அது உண்மையை பேசுனதுனால அவருக்கு பிரச்சனை வருது. அவர் சொன்னதுக்கான இல்லை, அந்த அறிவு திருவிழாவுக்கு அவரை கூப்பிடலை,
வந்திருந்தார ஃபங்க்ஷனுக்கு? திமுக 75க்கு வரல, கூப்பிடல.
மற்ற 44 பேர்களை கூப்பிட்டு அங்கே பேச வச்சுருந்தாங்களே தவிர நாஞ்சில் சம்பத் அவங்கள பேச வைக்கல. நாஞ்சில் சம்பத் அவங்க அதை மையப்படுத்தி ஒரு ட்வீட் வர போட்டிருக்காங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நாஞ்சில் சம்பத் அவங்க சொன்ன அந்த கருத்து வந்து இங்கே சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். என்னை பொறுத்த மட்டும் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, தமிழகத்தில் எத்தனையோ தலைவர்கள் வந்திருக்காங்க, அந்த தலைவர்கள் அத்தனை பேரையும் இதுவரை கூடாத ஒரு கூட்டம் விஜய் அவங்களுக்கு கூடியிருக்கு. இதுவே ஒரு மாற்றத்திற்கான அறிகுறியா இருக்கு. அதைத்தான் நான் அழுத்தமாக பதிவிட்டுக்கிட்டு இருக்கேன். விஜய் அவங்கள வந்து நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரணமாக நினைக்காதுங்க, அவங்க பின்னால வந்து ஒரு பெரிய படைத்திறன் இருக்கு அப்படிங்கிற ஒரு கருத்தை நாஞ்சில் சம்பத் அவங்க எடுத்து வைக்கிறாங்க. இது வந்து என்னை பொறுத்த மட்டும் முதலமைச்சருக்கு இது அவர் சொல்லக்கூடிய ஒரு தகவலாக கூட நான் பார்க்குறேன்.
ம்
முதலமைச்சர் வந்து இப்போ குறிப்பிடுறது என்னன்னா, கட்சி தொடங்கின உடனே ஆட்சியை பிடித்து விட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் வாராங்க அப்படி இப்படின்லாம் அவர் நிறைய சொல்லியிருக்காரு.
ம் ம்
ஏன் கட்சி தொடங்கின உடனே விஜய் அவங்களுக்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் இவ்வளவு மக்கள் செல்வாக்கு வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் ஒரு குறிப்பிட்ட கட்சியின் மீதும் ஒரு ஆட்சியாளர்கள் மீதும் மிகப்பெரிய வெறுப்பில் இருந்தார்கள் என்பதுதான் நிஜம். அதுதான் உண்மை.
இப்போ எல்லா ஆட்சி காலமுமே முடியிறப்ப ஒரு ஆன்டி இன்கம்பன்சியோட தான் முடியும்.
இல்லை, எல்லா ஆட்சியுமே முடியச்சுமே மக்கள் எதிர்ப்போடு தான் முடியும். ஆனால் இவங்களுடைய ஆட்சி காலத்துல என்ன நடந்திருக்குன்னு நீங்க ஒன்று பார்ப்பீங்கன்னா, ஒட்டுமொத்தமா மக்கள் சார்ந்த எந்த விஷயங்களுமே அவங்களால செய்ய முடியல. அவங்க எல்லாமே ஒரு விளம்பரம் சார்ந்த களங்களை எடுத்துக்கிட்டு போறதுல தான் அவங்க முனைப்பு காட்டிக்கிட்டு அதுல தான் அவங்களுடைய பயணங்கள் இருக்கு. அதாவது மக்களுக்கான களங்களை நம்ம செஞ்சோம்னா மக்கள் ஆட்டோமேட்டிக்கா இவங்க நமக்காக பாடுபட்டு இருக்காங்க, நம்ம இவங்க பின்னால நிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மக்களுக்கு வரும். மக்களை பொறுத்த மட்டும் ஒரு வெறுத்து என்னடா இந்த ஆட்சி இப்படி இருக்கு அப்படின்னு ஒரு வெறுப்புல போகக்கூடிய ஒரு நிலைமை மக்களுக்கு வந்துருச்சு. ஓவரால் எல்லாருடைய மனநிலையும் அதுதான் இருக்கு. சும்மா நாங்க விடியல் பஸ் விடுறோம், அது விடுறோம், இது விடுறோம்னு ஒரு சும்மா இவங்க அதாவது ஒரு தம்பட்டம் அடிக்கக்கூடிய களங்களை தான் எடுத்திருக்காங்களே தவிர இவங்களால தமிழகத்திற்கு ஒரு பெரிய வளர்ச்சி கிடைச்சிருக்கான்னா மிக மிக குறைவு. அதுபோல இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவங்க கொடுத்திருக்க ஒரு கருத்துல வந்து அழகா கொடுத்திருந்தாங்க.
நீங்க வந்து எதிர்கட்சியா இருக்கும் பொழுதுதான் தமிழ் தமிழ்னு பேசுறீங்க. ஆனா நீங்க வந்து ஆளுங்கட்சியா இருக்கும் பொழுது தமிழர்களுக்கு எந்த விதமான ஒரு நல்லதையும் நீங்க இதுவரை செஞ்சதா இல்லைன்னு நீங்க வரலாற்றில் முதலிலிருந்தே நீங்க புரட்டி பார்ப்பீங்கன்னா இது தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விடயம். அதாவது நம்ம பழைய வரலாறு இதுல கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு. அதனால இது பழைய வரலாறு பேசுறோம்னு சொல்ல முடியாது. 74ல கச்சத்தீவை தாரை வார்த்தது பொழுதும் இதே திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சியில இருந்தாங்க. நீட்டை கொண்டு வந்த பொழுதும் இவங்க தான் ஆட்சியில இருந்தாங்க. அதே மாதிரி நீட்டு வந்து நாடாளுமன்றத்துல வந்து இவங்க கட்சியில் இருந்த ஒருவர் தான் இணை அமைச்சராக இருந்தார். அந்த இணையமைச்சர் அங்க இருக்கும் பொழுதுதான் அவரு அதுல பரிந்துரைக்கிறார் நீட்டுக்கு.
இப்போ இந்த ஒரு விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் இருந்தாலும் இன்னைக்கு விஜய் அவர்கள் போட்ட அந்த ட்வீட் வந்து திமுகவினுடைய அறிவு திருவிழாவில் மறைமுகமாக டிவிகேவையும் விஜயையும் மறைமுகமாக தாக்கி பேசியிருக்கீங்க அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு எதிர்கருத்தை தான் இன்னைக்கு அந்த ட்வீட் மூலியமாக வந்து பேசியிருக்காங்க.
ஆமா,
அந்த ஃபங்க்ஷனில் விஜயை மறைமுகமாக பேசுகிற அளவுக்கு டிஎம்கேவை விஜய் வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணியிருக்காரா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வருது இல்லை?
அது வந்து மக்களே எல்லாருக்குமே தெரியுது. நீங்க எப்படின்னா
என்ன விஷயம் டிஸ்டர்பன்ஸ் பண்ண வச்சிருக்கு,
எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு அடுத்த முதலமைச்சர் விஜய் அவங்க தாங்கிறது மிக தெளிவா தெரிஞ்சிருச்சு.
அதை என்ன விஷயம்?
மக்களுடைய ஆதரவு தான் விஜய் அவங்களுக்கு இருக்கக்கூடிய மக்கள் செல்வாக்கு தான், வேற எதுவுமே கிடையாது. நான் வந்து நீங்க சராசரியா இங்க நிறைய பேர் போய் நீங்களும் போய் உங்க யூடியூப் சேனல்ல இருந்து நீங்க போய் எல்லாரையும் சந்திச்சு பேட்டி கேட்கறீங்க, யாரு அடுத்த முதலமைச்சரா வருவாங்கன்னு. உங்களுடைய அந்த காணொலிகளை நீங்க பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது. ஒரு 6 பேர் விஜய் அவங்களுடைய பேரை சொன்னா ஒரு 2 பேர் தான் டிஎம்கே சொல்றாங்க. அப்படின்னா இந்த மக்கள் செல்வாக்குங்கிறது விஜய் அவங்களை நோக்கி நகர்ந்துருச்சு அப்படிங்கிறது தான் பரவலா பேசப்படும். நம்ம வாக்கை மட்டும் மையப்படுத்தி பேசினா கூட தற்பொழுது உள்ள சூழலில் ஆட்சி அமைப்பது, தனித்து ஆட்சி அமைப்பதற்கான ஒரு களத்தோடு விஜய் அவங்களுடைய தமிழக வெற்றி கழகம் வந்து முன்னேறி இருக்கு. இது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அதை ஏற்றுக்கொள்ளும். அவங்கள பொறுத்த மட்டும் எப்படியாவது உதயநிதி ஸ்டாலினை கொண்டு வந்து நம்ம முதலமைச்சராக உட்காரணும்.
udhayanidhi stalin தான் அட்டை அப்படின்ட்டாரு.
அவரே அட்டையா இருக்கும் பொழுது எங்களை அவர் எப்படி சொல்ல முடியும்? அவர் ஒரு அட்டை எப்படி எங்களை வந்து சொல்ல முடியும்? நாங்க அட்டையா நாங்க வாழாங்கிறது அந்த தேர்தல் முடியும் பொழுது அவரே புரிஞ்சுக்குவார், நம்ம தெரியாம வாயை விட்டுட்டோம்ப்பா அப்படின்னுட்டு. நீ ஒண்ணும் இல்லை, விஜய் அவங்க ஒரு இடத்துக்கு பிரச்சாரத்துக்கு போறாங்க. அந்த பிரச்சாரத்துக்கு போற அதே இடத்துல உதயநிதி ஸ்டாலினை போய் சொல்லுங்க, எவ்வளவு பேர் வராங்கன்னு பார்க்க சொல்லுங்க. அப்ப யார் அட்டை யார் வாளுன்னு அவருக்கு தெரியும். சும்மா அவர் ஏதோ பேசணும். இன்னும் அவரு கட்சியில இருக்கவங்களே பெரும்பாலானவர்கள் வந்து உதயநிதி ஸ்டாலினை அக்செப்ட் பண்ணலங்க. உண்மை அதுதான். நீங்க வந்து நீங்க நிறைய அந்த மூத்த அரசியல் நிர்வாகிகளை பேசி பேசி பாருங்க,
மூத்தவங்களோடுங்க இன்னைக்கு உதயநிதி அவர்கள் அப்படிங்கிறது வந்து யங்ஸ்டர்ஸால ஈர்க்கப்பட்ட ஒரு நபர்.
எந்த யங்ஸ்டர்ஸால ஈர்க்கப்பட்டாங்க? அப்படி யங்ஸ்டர்ஸால ஈர்க்கப்பட்டிருந்தா அவர் போற இடத்துல எல்லாம் கூட்டம் வரணுமே. எந்த இடத்துல அவர் கூட்டம் திரட்டப்படுது. இப்ப வந்து தன்னை அறிமுகப்படுத்துவதற்கு எந்த ஒரு களமும் அவருக்கு இல்லை. நம்மளை என்னடா இவர் என்னடா அந்த கட்சிக்கு செஞ்சாருன்னு கேள்வி கேட்கறாங்க. நம்ம இந்த மக்களுக்கு என்ன செஞ்சோம்னு கேள்வி கேட்கறாங்க. நம்ம எதுவுமே செய்ய முடியாத ஒரு நிலையில இருக்கோம். சரி, உடனே இந்த பழைய பரன்ல இருக்க புத்தகத்தெல்லாம் தூக்கிட்டு வாடா வந்து வச்சிருவோம், நம்ம ஒரு அறிவு திருவிழா. இத்தனை நாள் வரை இவருக்கு அறிவு திருவிழா பத்தி ஏன் சிந்திக்காம போனாரு? இப்போ இந்த தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த சூழல்ல மட்டும் அறிவு திருவிழா, அதுல ஒரு 44 பேரை வந்து கூட்டிட்டு வந்து பேச வைக்கிறாரு. இந்த 44 பேரும் மக்கள் சார்ந்து அந்த அறிவு சார்ந்து என்ன பேசினாங்க, இல்ல அந்த நூலை சார்ந்து என்ன பேசினாங்க? அவ்வளவு பேரும் பேசினது அத்தனை பேருமே தமிழக வெற்றி கழகத்தை மறைமுகமா தாக்கி தான் பேசினாங்க. அப்போ அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு, நம்ம எப்படியும் நம்ம தோல்வியை சந்திச்சிருவோம், அதுக்கு முன்னால ஒரு பொய் பிரச்சாரங்களை எடுத்து வைப்போம் அப்படின்னு தான். நீங்க தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா இவங்க பொய்யை மட்டுமே மையப்படுத்தி அரசியல் நடத்திக்கிட்டு இருக்கக்கூடியவங்க. இவங்க எப்ப இவங்க 69ல வந்து இவங்க கலைஞர் கருணாநிதி கையில ஆட்சி போச்சோ அப்பத்துல இருந்து பொய் பிரச்சாரத்தை மையப்படுத்தி தான் அவங்களுடைய பெரும்பாலான ஆட்சி அவங்களுடைய தொடர்ந்துகிட்டே இருக்கு. அதைத்தான் இப்பொழுதும் எடுத்திருக்காங்க. இதுவரை அதை துணிஞ்சு உடைக்கிறதுக்கான களத்தை எந்த அரசியல் கட்சி தலைவரும் எடுக்கல. இப்போ விஜய் அவங்க வந்து அதை துணிஞ்சு உடைக்கிறாங்க.
இல்ல, அது விஜய் அவர்களோட ட்வீட்ல, நாம் அவர்கள் மீது வைக்கின்ற மிக லேசான விமர்சனங்களுக்கே மக்கள் மிக பலமான வரவேற்பை அளிக்க தொடங்கியுள்ளனர்.
அவங்களுடைய முகமுறை.
அதை கண்டு அஞ்சி நடுங்கியதால் தான் தாங்கள் என் பேராயம் மற்றும் ஐம்பெருங்குழுக்களை கொண்டு அதிரி புதிரியாக ஆலோசித்து நம் மீதும் மக்கள் ஏற்றுக்கொள்ளும் எந்த ஒரு விமர்சனத்தையும் வைக்கவே இயலவில்லை. அத்தகைய இயலாமையில் அந்த கட்சியின் தலைவர் கை கொண்டுதான் எந்த கொம்பனாலும் எங்களை எங்கள் ஆட்சியையும் வீழ்த்த முடியாது என்கின்ற அதிகார மயக்க முழக்கம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமா சார், அவங்க அதிகார மயக்கத்துல தான் சொல்றாங்க, அவங்க ஆட்சியை வீழ்த்த முடியாதுன்னு சொல்றாங்க. அது எப்படின்னா, நம்ம ஒரு இடத்துல ஒரு போருக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன். போருக்கு போச்சு, நமக்கு தோல்வி நம்ம கிட்ட நெருங்கி வரச்சோம், நம்ம அப்படி சத்தம் போடுவோம், ஏய் இந்த நாங்கள் வரோம் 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 அப்படின்னு சொல்லி எதிரியை பயங்காட்டுக்கு ஒரு முயற்சி எடுப்போம். ஏறக்குறைய இப்போ அவங்க அந்த நிலைமையில தான் இருக்காங்க. நம்ம எல்லாமே நமக்கு முடிஞ்சு நம்ம எந்தோட நம்ம மூட்டையை கட்டிட்டு போக போறோம், கடைசியா ஒரு கல்லெறிஞ்சு பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு களத்துல தான் அவங்க கல்லெறிஞ்சிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த அனைத்து பேச்சாளர்கள், ஊடகத்துல பேசக்கூடியவங்கள் அல்லது அந்த கட்சியின் நிர்வாகிகள் அனைவருமே பார்த்தீங்கன்னா ஒரு நாகரிகமான கருத்தியலை தான் பதிவிட்டுட்டு வராங்க. அவங்க யாரையுமே தனிப்பட்ட விமர்சனமோ அல்லது ஒருமையில் பேசக்கூடிய களங்களோ எதுவுமே அவங்க எடுக்கல. ஒரு நாகரிகமான ஒரு பேச்சை தான் அவங்க எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லிக்கிட்டு அந்த இவர் பத்திரிகையாளர், இவர் ஊடகவியலாளர், இவர் மூத்த பத்திரிகையாளர்னுட்டு நிறைய பேரை ஒரு குரூப் வச்சுக்கிட்டாங்க. இந்த குரூப்பை வச்சுக்கிட்டு அவங்க எல்லாமே இந்த யூடியூப் இல்லைன்னா அந்த டிவியில போய் உட்கார்ந்துக்கிட்டு அவங்களுடைய அந்த ஒரு நேர்மையான பத்திரிகையாளர் இருந்தா சரிசமமா தான் பேசணும். ஆனா இவங்க ஒட்டு மொத்தமா அந்த ஆட்சியாளர்களை மையப்படுத்தி குளிர்வித்து அவங்கள பேசக்கூடிய களங்களை எடுக்கிறாங்க. எடுத்துக்கிட்டு அவங்க உடனே ஏதாவது மறைமுகமா, அது நேரடியா விமர்சிக்க இது கிடையாது. ஏன்னா விஜய் அவங்க மீதோ தமிழக வெற்றி கழகத்தின் மீதோ இவங்களால் எந்த விமர்சனமும் எடுத்து வைக்க முடியாது. அது உண்மை, அது அவங்களுக்கு தெரியும். தெரிஞ்சனால ஒரு குருட்டாம்போக்குல ஏதாவது பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசுறாங்க.
ஓகே, இன்னைக்கு மேடையில் மறைமுகமாக சிஎம்மும் துணை முதலமைச்சரும் பெயர் குறிப்பிடாம, கட்சி பெயர் குறிப்பிடாம, கட்சியினுடைய தலைவர் குறிப்பிடாம இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இப்போ இருக்கு, பேசுறாங்க, எல்லாம் ஓகே. ஆனால் பெயரையும் குறிப்பிட்டு கட்சியினுடைய தலைவர் பெயர், கட்சியினுடைய பெயர் எல்லாத்தையும் குறிப்பிட்டு பேசக்கூடிய ஒரு விஷயம் எப்போ நடக்கும்?
அதுக்கு ஒண்ணு இப்பதான் காலம் இருக்கு சார், இன்னொரு 4 மாசம் இருக்கு. 4 மாசம் முடிஞ்சோடனே 2026 தேர்தல் முடிஞ்ச உடனே அப்ப பேரை சொல்லிடுவாங்க, யாரு முதலமைச்சர் அப்படிங்கிற பேரை சொல்லிடுவாங்க. அப்ப அவங்க பேரை சொல்லியே விமர்சிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஓகே, இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் படி பார்த்தோம் அப்படின்னா வந்து தவெகவினுடைய இந்த ஒரு மறைமுக தாக்குதல் அப்படிங்கிறது வந்து அந்த நரேட்டிவ் வந்து ஓரளவு செட் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா? அந்த TVK versus DMK அப்படிங்கிற ஒரு விஷயம்.
இல்லை, TVK வித்து டிஎம்கேங்கிறத விட தாண்டி இப்போ TVK தனித்து முதன்மையான இடத்துக்கு போயிடுச்சு சார். இது வந்து ஒரு அதாவது ஒரு பெருசாக அதை நம்ம ஒரு அதாவது உயர்வாக சொல்லணுங்கிற களத்துல எல்லாம் நான் பேசலை. உண்மையிலே நம்ம மக்கள் களத்துல எல்லாம் பேசிகிட்டு இருக்கோம், நிறைய பேரை நம்ம தொடர்பு கொண்டு பேசிகிட்டு இருக்கோம், நிறைய பேர் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அதை வச்சு பார்க்கும் பொழுது இப்போ TVK வந்து டாப்பில் போயிடுச்சு, dmk வந்து இப்போ TVK எப்படி நம்ம கிட்டையாவது போக முடியுமான்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த ஓட்டம் தான் நடந்துகிட்டு இருக்கு சார்.
இப்போ இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் படி பார்த்தோம் அப்படின்னா வந்து டிஎம்கேவனுடைய இந்த ஒரு மறைமுக தாக்குதலுக்கு vijay அவர்கள் வந்து பதில் அளிச்சிருக்காங்க. ஸோ dmk கிட்ட இப்போ கூட்டணி அப்படிங்கிறது வந்து சாலிடாக ஸ்ட்ராங்காக இருந்துகிட்டு இருக்காங்க கடந்த ஒரு 3 தேர்தல்களாகவே. ஆனால் TVK பக்கம் அந்த கூட்டணி ரிலேட்டபிளான விஷயத்தில் அமைதி காத்துக்கிட்டே வராங்க. இன்னைக்கு கூட வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி படம் பார்த்தோம் அப்படின்னா வந்து ஓரளவு வேட்பாளர் லிஸ்ட் வந்து ரெடி ஆயிருச்சு. இன்னும் சில தினங்களில் vijay அவர்களுக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட வேட்பாளர்களுக்கும் 1-to-1 meeting நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட முடியுது. எப்படி பார்க்கறது இந்த விஷயங்களை?
அதாவது தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அதாவது ஒரு அரசியல் கட்சி ஒரு அதுக்கான களத்தை எடுக்கும் பொழுது அதுக்கு அடுத்த நகர்வுகளை நோக்கி அவங்க நகர்ந்துட்டு இருக்கிறது வந்து இயற்கை. தமிழக வெற்றி கழகம் வந்து இப்போ மக்கள் செல்வாக்கு வந்து முதன்மையாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி, அடுத்த ஆட்சி அவங்களுக்குங்கிறது உறுதிப்படுத்தப்பட்டுட்டு அப்படிப்பட்ட சூழல்ல அவங்களுடைய செயல்பாடுகள் வந்து எப்பவுமே அது வேகமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். இதில் வந்து நீங்கள் ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க, உங்களுடைய தலைவர் வந்து ரொம்ப நாசுக்கா அல்லது ஒரு நாகரிகமான ஒரு கருத்தியலை தான் எடுத்து வச்சிருந்தார், எதுவும் தனிப்பட்ட விமர்சனங்கள் இல்லைன்னு. தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த மட்டும் அதை தான் பெருமையாக பார்க்குறேன். அது vijay அவங்களையும் நான் அதை தான் பெருமையாக பார்க்குறேன். எப்படின்னா எவ்வளவு விமர்சனங்கள் அந்த கட்சியின் மீதும் அவர் மீதும் எவ்வளவு விமர்சனங்கள் தொடர்ச்சியாக வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் எந்த விமர்சனத்தையும் அவர்கள் தனிப்பட்ட ஒரு விமர்சனமாக எடுத்துக்கொண்டு அவங்க மேல ஒரு தனிப்பட்ட ஒரு காழ்ப்புணர்ச்சியை காட்டியோ அல்லது ஒரு அநாகரிகமான வார்த்தைகளை எடுத்து வைக்கிறதோ இல்லை, நாகரிகமான ஒரு அரசியலை கட்டி அமைத்து கொண்டு பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நாகரிகம்தான் மக்கள் மத்தியில வந்து தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு எதிர்பார்ப்பை கொடுத்திருக்கு. இளைஞர்கள் மத்தியிலும் அந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அந்த எதிர்பார்ப்பு வந்து தான் 2026 வந்து தமிழக வெற்றி கழகத்தின் அதாவது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அது ஒரு பெரிய அடையாளத்தோடு vijay அவங்க வந்து முதலமைச்சராக பதவி ஏற்கக்கூடிய ஒரு களம் தமிழகத்தில் மாற்றத்திற்கான ஒரு அடையாளமாக இருக்கும்.
ஓகே சார், பல விஷயங்கள் பேசியிருக்கோம். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.